பூசணி விதை மைசூர் பாகு. இது செய்ய தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் பரங்கிக்காய் விதை, இரநூறு எம்எல் நெய், முந்நூறு கிராம் சர்க்கரை. பரங்கிக்காய் விதையை நல்லா வாஷ் பண்ணி மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு தட்டில் நெய்யை நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் லாஸ்ட்டில் அந்த மைசூர் பாகு உடையாமல் தட்டில் ஒட்டாமல் வரும். ஃபஸ்ட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணணும். அதுக்கு முந்நூறு கிராம் அளவுள்ள சர்க்கரையை இந்த பித்தளை பாத்திரத்தில் போட்டுட்டு சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் சிம்மில் வச்சோம் அப்படின்னா கம்பி பதத்துக்கான சர்க்கரை பாகு ரெடி ஆயிரும். பத்து நிமிஷம் கழித்து அந்த சர்க்கரை பாகை கரண்டியில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாலே கம்பி பதம் வந்திருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிடும். இந்த சர்க்கரை பாகை கையில் தொட்டு பார்த்தா நூல் மாதிரி வந்தது அப்படின்னா கம்பி பதம் ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். இந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் நம்ம அந்த மீடியம் ஃப்ளேமில் தான் யூஸ் பண்ணணும். ரெடியான பாகில் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற பரங்கி விதையை இதில் போட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். பக்கத்திலே இருந்து நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா இது அடி பிடிச்சிரும். கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் வரைக்கும் இந்த பாகில் பரங்கி விதையானது நல்லா வேகணும். அப்போ தான் பச்சை வாசம் போய் நல்லா மொறு மொறுன்னு வரும். இருபது நிமிஷம் கழித்து இந்த இரநூறு எம்எல் நெய்யை ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா நெய்யெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிரும். ஃபைனலாக எல்லா நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கெட்டி பதத்துக்கு ரெடி ஆயிரும். கெட்டி பதம் வந்த உடனே ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கிற தட்டில் எடுத்து நல்லா பரப்பி ஊற்றி வச்சிடணும். பத்து நிமிஷம் நல்லா ஃபேன் காற்றுல ஆறுனதுக்கு பிறகு நமக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா பூசணி விதை மைசூர் பாகு ரெடி. இதில் முக்கியமான விஷயம் பக்கத்தில் இருந்து நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். பூசணி விதை மைசூர் பாகு.